அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த சிறுகதை அணங்கு. எழுத்தாளர் சித்ரா சிவன் எழுதிய சிறுகதை இது. இந்த கதை வாசிக்கும்போது ஐயப்பா ஒரு சினிமா காட்சியை எடுக்கலாமே இதை வச்சு அப்படின்ற அளவுக்கு நிறைய விஷயங்களை, அதுக்கான எல்லா தேவையான காட்சி அமைப்புகளையும் அவங்க எழுத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கதை தொடங்கும்போது மணிமேகலை ஜி அப்படின்னு அரசு வாகனம், ஜின்னு நம்பர் பிளேட்டில் எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி பொறிக்கப்பட்ட ஒரு அரசு வாகனத்தில் வந்து இறங்குறான். பக்கத்து தெருவில் தான் இருக்கிறான். அவன் நினச்சிருந்தா வேற எந்த வண்டியிலையோ பொடி நடையாவோ வந்திருக்கலாம். ஆனால் அந்த இதுக்குள்ள ஜின்ற வாகனத்தில் வந்து இறங்குறதுக்கான காரணம் என்ன? அது அதிகாரத்தின் அடையாளம். நம்ம அந்த வண்டியை ஜி போட்ட வண்டிகள், அந்த குறிப்பாக அந்த அம்பாசிடர்கள், இதெல்லாம் அந்த இதை பார்க்கும்போது வியந்து பார்த்தது உண்டு நான்லாம். அதுக்குன்னு ஒரு தனி மரியாதையும் அதிகார அடையாளமும் உண்டு. அதில் வந்து இறங்குறா இந்த மணிமேகலை. யார் இந்த மணிமேகலை அப்படின்னா, அவள் வந்து வந்திருக்க இடம் ஆவுடையாச்சியுடைய வீடு. ஆவுடையாச்சியுடைய மருமகளோட உறவுக்கார பெண் தான் இந்த மணிமேகலை. எதற்காக வந்திருக்கான்னா, ஆவுடையாச்சிட்ட ஒரு நகை இருக்குது. அந்த நகையின் மாதிரியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் அவளுக்கு தனியாக செய்யணும். இந்த நகையை எங்கே பார்த்தானா, அந்த ஆச்சி தான் பேத்தியை மடியில் உட்கார வச்சு இருந்த ஒரு ஃபோட்டோவில் அந்த நகையை பார்த்துருக்கா. சிவப்பு முத்துக்கள் பதிச்ச நெளிவுகள் கொண்ட ஒரு காப்பு. அதை யாருமே கவனிக்காத இவ எப்படி கவனிச்சானே தெரியல. அதை பார்த்து தனக்கு இது மாதிரி செய்யணும்னு அன்னைக்கே ஒரு ஆசை உண்டாகி அந்த ஊரில் இருக்க ஆசாரிட்ட போய் கேட்கும்போது, நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனாலும் பார்த்து செய்கிறதுக்கு ஒரு மாதிரி படம் இருந்தால் நல்லா இருக்குமா, ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கன்னதும் தன்னுடைய உறவுக்கார பெண், அதாவது ஆவுடையாச்சியுடைய மருமக சுசிலாட்ட அவ கேட்குறான், இந்த மாதிரி எனக்கு நகை, அந்த நகையை பார்த்து ஃபோட்டோ எடுக்கணும்னதும் இது தட்ட முடியாது, ரொம்ப உறவுக்கார பெண்ணாச்சு அந்த பெண்ணுக்கு. அப்போ அவங்க தான் மாமியார்ட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லி வர சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு அவள் வந்திருக்கா. அதாவது இன்னைக்கு வந்ததுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கிறா. வந்தப்போ ஒரு அவமானமே ஆகிப்போச்சு அந்த பெண்ணுக்கு. ஏன்னா எவ்வளவோ சீக்கிரம் கிளம்பி அந்த பெண் மணிமேகலை வீட்டுக்கு வந்த நேரம் விளக்கு வச்சாச்சு வீட்டில். விளக்கு வச்ச பிறகு நிறைய விஷயங்கள் நம்ம ஊரில் நடக்காது. ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் அப்படின்னு நினைத்தால் இனிக்கும்ல பாட்டு இருக்குது. ஆனால் அது இளைஞர்களுக்கு தான், இளமையில் இருப்பவங்களுக்கு தான் ராத்திரிகள் வந்துவிட்டால் எந்த சாஸ்திரமும் கிடையாது, அவங்க வேறு உலகத்துக்கு போவாங்க. ஆனால் வயதானவர்களுக்கு, குறிப்பாக நம்ம கிராமத்து வாழ்வியல் இருக்க வயதானவர்களுக்கு விளக்கு வச்சிட்டாலே எல்லா சாஸ்திரங்களும் வரும். உரமோர் கொடுக்க மாட்டோம், வீட்டிலேருந்து எதுவும் வெளியே கொடுக்குறத விரும்ப மாட்டோம், விளக்கு வச்சாச்சு நாளைக்குன்றுவோம். அப்படியாக விளக்கு வைத்த நேரத்தில் இவ வந்துட்டா. அந்த ஆட்சி ஆவுடை ஆட்சிக்கும் விளக்கு வச்சுட்டா சாஸ்திரங்கள் அப்படின்ற கொம்பு முளைச்சிருமா தலையில்.
அந்த கொம்பு சாதாரண கொம்புல ரொம்ப கூரான கொம்பு, யார் என்னன்னு பார்க்காது, இங்கிதமோ மற்ற உறவுக்காரன் அப்படின்ற எந்த இதையும் பார்க்காத குத்தி கிழிச்சிரும். அப்படியான கொம்பு ஆச்சிக்கு இருக்கிற கொம்பு. அதனாலேயே விளக்கு வச்ச பிறகு எதுவுமே நடக்காது அங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமுமே எனக்கெல்லாம் தெரிஞ்சு எங்கள் ஊர்லலாம் இந்த பஞ்சாயத்து விளக்கு ஒரே ஒரு லைட்டு தான் எரியும். அந்த லைட்டை போட்டோடனே வாசலில் உட்காந்துருக்கவங்க டக்குன்னு சாமி கும்பிடுவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க. விளக்கு வச்சுட்டா அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் சாயங்காலம். அப்படியான இந்த ஆட்சிக்கு இவ வந்து மணிமேகலை வந்திருக்கா. அந்த காப்பை பார்க்கமான்னு சொன்னதும், ஏ அறிவில்லையாடி உனக்கு, நகை பார்க்க வர்ற நேரமாக இது, இந்நேரத்தில் வந்திருக்க, ஒன்றும் கிடையாது போன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுச்சு. அப்போ அந்த சுசீலாவுக்கு வர சொன்னது அந்த அம்மா தானே, ரொம்ப அவமானமாகி போச்சு. சுசீலா அந்த மகப்பிருந்தாவும் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க இந்த மணிமேகலை. ஏன்னா அவங்களுக்கு உறவுக்கார பெண், ஒரு அரசு அதிகாரியின் உயர் அதிகாரியின் மனைவி, அவங்க கணவர் நினச்சா நொடி பொழுதுல எதையும் சாதிக்கக்கூடிய அதிகாரம் மிக்கவர், அவருடைய மனைவி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னதும், இருந்தாலும் மணிமேகலைக்கு அந்த அவமானத்தை வெளியே காட்டிக்கிற முடியாமல் அவங்க சமாதானப்படுத்துகிறப்ப அதை ஏற்றுக்கொண்டு அவங்ககிட்ட பரவாயில்ல அவங்க சரியாக தானே சொல்கிறாங்க அப்படின்னு அந்த அவமானத்தை வெளிக்காட்டாமல் சமாளிச்சுட்டு பேசிட்டு இன்னொரு நாள் வாரேன் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. அதுதான் இன்றைக்கி திரும்ப மறுபடி அரசு வாகனத்தில் வந்திருக்கிறா ஆட்சியை பார்க்க. உள்ளே நுழையிறப்போ வந்து இறங்கி நடந்து வர்றப்ப இந்த சுசீலாவும் பிருந்தாவும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன், இப்படி வந்திருக்கிறா அப்படின்னு. தலை நிறைய பூ வச்சு, சேலை கட்டி குங்குமம் வச்சு, தட்டு நிறைய பழங்கள்லாம் எடுத்துக்கிட்டு வர்றா. உள்ள தாழ்வாரத்துலேருந்து சிகரெட்டு போக சுருட்டு போக வாடை வருது. ஆச்சி தனக்கு விருப்பமான சுருட்டை தாழ்வாரத்தில் உட்காந்து குடிச்சிட்டு மோன நிலையில் இருக்கிறாங்க. சோழியை உருட்டி பார்க்குறாங்க. சோழி உருட்டுனா 6 சோவி வானத்தை பார்த்து கிடக்குது. அப்போ என்ன சகுனம் சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவ உள்ளே வர்றா. வந்து தட்டை கொடுத்து விழுந்து கும்பிட்டதும் ஆச்சிக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. அன்னைக்கு நம்ம இது பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு இவ இங்கே சமாதானப்படுத்தி மருமகளும் பேத்தியும் பேசும்போது இவ சொல்லியிருக்கா இல்லையா, அதுங்க அவங்க சொல்கிறது சரிதானே, விளக்கு வச்ச பிறகு வந்து தப்பு தானே அப்படின்னு இவ மணிமேகலை சொன்னதை ஆச்சி கேட்டிருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் மனமாற்றம், சரி வா இன்னைக்கு நகைப்பெட்டியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிடும். இந்த நகைப்பெட்டிக்கு பின்னாடி பெரிய கதைகள் நிறைய உண்டு. ஒவ்வொரு நகைக்கும் பின்னாடி கதைகள் நிறைய உண்டு. அந்த நகைப்பெட்டிக்கே ஒரு பெரிய கதை உண்டு. அந்த முனியன் கொடுத்த, முனிசாமி கொடுத்த புதையல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆச்சி ஒரே மகளாக இருந்தனால அது சீராக வந்ததாகவும் அது அவங்களுக்கு முனி கொடுத்த புதையலாகவும் சொல்லுவாங்க. அந்த இதில் எழுத்தாளர் வந்து நிறைய நகைகளை அட்டிய, பதக்கஞ்சங்கிலி, காப்பு, தலையில் மற்ற வில்லை, சடையில் மற்கிற வில்லை, இப்படி நிறையா பழைய நகைகளின் நகைகளை குறிப்பிட்டிருக்கிறாங்க இந்த இடத்துல. அது எல்லாம் அந்த பெட்டியில் இருக்கிறதாகவும் அந்த அந்த அறைக்கு பேரே அரங்கு அப்படின்ற சொல்லுதாங்க. ஆட்சி அந்த அரங்கில் தான் இருக்கும். அது படுக்கைக்கு பின்னாடி தான் அந்த அரங்கு இருக்குது, அதில் தான் இருக்குது.
அப்போ அந்த நகைப்பெட்டி அதையும் ஆச்சி பூதம் காக்கிற மாதிரி காக்குது. ஆச்சி கூடவே ஒரு பூதம் இருக்கிறதா அந்த வீட்டில் இருக்கிறவங்க நம்புகிறாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு நகைக்கும், நகைக்கு பெட்டியில் இருக்கிற ஒவ்வொரு நகைக்கு பின்னாடியும் அத்தனை கதைகளும் உண்டு. அந்த ஆச்சி அதை எடுத்து வெளியில் கொண்டு வந்து காட்டுறாங்கன்னா அது பெரிய விஷயம். அந்த கொம்பு முளைக்குன்னு சொல்கிறோமே, சாத்திரங்கள் வந்துருச்சுன்னா, இரவு விளக்கு வச்சாச்சுன்னா, அந்த மாதிரி இந்த கொம்புன்ற விஷயத்தை இன்னொரு இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க எழுத்தாளர். கொம்பு இல்லாத நேரத்தில் ஆச்சி தேவதை தான், நல்ல மனுஷி தான். ஆட்சியை பொறுத்த மட்டும் அந்த அதனுடைய சாஸ்திரங்களாகட்டும் அந்த விஷயங்களாகட்டும் அதில் உறுதியாக இருக்குது. மற்றபடி அது நல்ல மனுஷி தான் அப்படின்றதுக்கு கொம்பு இல்லாத நேரங்களில் தேவதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, மணிமேகலை வந்துட்டா இதை காட்டணும் அப்படின்றப்ப இந்த அரங்குன்னு சொல்கிறாங்களே, அந்த அறைக்கு பின்னாடி கூட ஒரு ஒரு இந்த இதை படிக்கும்போது கொஞ்சம் ஃபேண்டஸியாக ஒரு வித்தியாசமாக மாய உலகமாக இருந்துச்சு. அந்த அரங்கில் ஒரு சுரங்க அறை உண்டு. அந்த சுரங்க அறை வந்து ஊரில் இருக்க அந்த முனியப்பன் கோயில் வாசல் வரைக்கும் போகும். இந்த விஷயம் யாருக்குமே இந்த ரகசியம் தெரியாது. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாத அளவுக்கு ரகசியமான ஒன்று. அப்போ அந்த ஆட்சி ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று பட்டுப்புடவை அணிந்து சந்தன ஜவ்வாதெல்லாம் பூசி நகைகள் எல்லா நகைகளையும் அணிஞ்சுக்கிட்டு தீப்பந்தத்தோட முனியப்பன் கோயில் போய் அந்த திண்டில் உட்காந்து சுருட்டு பிடிக்கிறத யார் பார்த்துருப்பா அப்படின்னு எழுத்தாளர் சொல்கிறாங்கல்ல, அந்த இடம் ரொம்ப ரகசியம். ஒரு சுரங்கப்பாதை, அந்த சுரங்கப்பாதையில் ஒரு பெண் நகையெல்லாம் அணிஞ்சு தீப்பந்தம் ஏந்திக்கிட்டு போய் அங்கே உட்காந்து சுருட்டு பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. யார் அறிவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியாப்பட்ட அந்த அரங்குல இருந்து பெட்டியை கொண்டு வர்றது ஆச்சி கொண்டு வந்து பச்சை விரிப்பு விரித்து நகைகளை காட்டுது. இவங்க எல்லாம் நினச்சாங்க அந்த சிவப்பு முத்துக்கள் பதிச்ச காப்பை மட்டும்தான் ஆச்சி எடுத்துகிட்டு வரும் அப்படின்னு. ஆனால் ஆச்சி பெட்டியவே கொண்டு வந்தது யாருக்குமே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியம். ஏன்னா இப்படி மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து காட்டினதே இல்லை. ஒவ்வொரு நகையாக காட்டும்போது மணிமேகலைகிட்ட ஒரு பரவசம், முகம் பிரகாசமாகுது. வலிந்து தனக்குள்ளே இருக்கிற அந்த பேராசையை மறைக்கிறா மணிமேகலை. அப்போ இந்த காப்பை பார்த்ததும் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் ஆச்சின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறா. ஆச்சியோட அனுமதி கேட்டு ஒரு தடவை அணிந்து பார்த்து உடனே திரும்பவும் வச்சிடுறா. அணிந்து பார்த்துட்டு திரும்ப வச்சிட்றா அந்த பச்சை விரிப்பில். ஆச்சி எல்லாத்தையும் உள்ளே மூடி வச்சுட்டு கொண்டு போயிடுது, பெட்டியை உள்ளே கொண்டு போயிடுது. அந்த பெட்டி மாதிரி நிறைய பெட்டிகள் இருக்கிறதாகவும் ஒரு கதை இருக்குது உள்ள. அந்த பெட்டி மாதிரியே நிறைய கதையை பெட்டி உள்ளே இருக்குது ஆச்சிட்ட, நகை பெட்டி அப்படின்னும் கதை இருக்குது. அப்போ எவ்வளோ நகை இருக்குது, நிறைய நகை இருக்குது ஆச்சிட்ட. அடுத்து இந்த ஆச்சியின் இந்த நகையை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்ற நோக்கமோ என்னமோ, அந்த எண்ணத்தின்படியே ஆச்சிக்கு நாலுமே ஆம்பளை பசங்க, பொண்ணே கிடையாது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆட்சிக்கு பின்னால், ஆட்சிக்கு மரணத்துக்கு பின்னால் ஒவ்வொருத்தரும் பங்கு போட்டுக்கொள்ள உள்ள நிறைய புதையல் இருக்குது அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கிற மருமக்கள் எல்லாம் நம்புகிறாங்க. அப்படியான அரங்குக்குள்ளே ஆச்சி நகைப்பெட்டியை கொண்டு போய் வச்சுட்டு போயிடுது. மணிமேகலையும் வந்த ஃபோட்டோ எடுத்த மகிழ்ச்சியில் கிளம்பி போயிடுறான். அந்த கோட்டை வீட்டிலேருந்து மணிமேகலை போன மூணாவது நாள் உள்ள ஒரு மரண ஓலம் போல் ஒரு அலறல் சத்தம். ஆச்சி கதறி துடிக்குது. என்ன கதறி துடிக்குதுன்னா, அந்த சிவப்புக்கல் முத்துக்கள் பதிச்ச அந்த காப்பை காணா. இது யாரும் திருடிட்டு போயிருக்க வாய்ப்பில்லை உள்ளே வந்து. ஏன்னா உள்ளே வந்து திருடிட்டு போயிருந்தால் மொத்தமாக அம்புட்டு நகையும் காணா போயிருக்கணும். சரியாக அந்த இது மட்டும் எப்படி போச்சு? மணிமேகலை வந்து பார்த்துட்டு போன அன்னைக்கு பூட்டி வச்சதுக்கப்புறம் அது மட்டும் காணாம போயிருக்கு அப்படின்றப்போ ஒரே மரண ஓலமாக இருக்குது. அன்னைக்கு அந்த வீட்டில் விளக்கு ஏற்றலை, பாட்டி ஒரு மூலையில், ஆச்சி ஒரு மூலையில் உட்காந்து இருக்குது. எந்த புரியாத ஒரு சூழ்நிலையில் மனநிலையில் உட்காந்துருக்கு. அந்த இரவு அமாவாசை, ஒரு இளம் பெண் நகை நிறைய அணிஞ்சு அந்த முனியப்பன் கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறா. அவ முன்னாடி சுருட்டு புகை வழிகாட்டியது அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் முடிக்கிறாங்க. இந்த இடத்துல ரெண்டு விஷயங்களை குறிப்பிட வேண்டியிருக்கு. ஒன்று வந்து முத முத உள்ளே வரும்போது மணிமேகலை மனதுக்குள் சிரிப்பா, அப்படி புன்னகைப்பா. இப்போ கடைசி அந்த இளம்பெண் அந்த முனியப்பன் கோயில் போகும்போது வெளியே தெரிகிற மாதிரி சத்தமாக சிரிச்சுக்கிட்டு போவாள். அந்த இளம்பெண் யார் அப்படின்றத நம்ம முடிவுக்கு விட்டுறாங்க. இந்த நகையை காட்டுறப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாலே மணிமேகலை, அப்போ அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருந்தது இல்லையா, ஆட்சி கூட ஒரு பூதம் இருக்குது கூடவே அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த அரங்குக்குள்ளேயே இருக்குது ஆட்சி கூட அப்படின்னு. அப்போ மணிமேகலை போகும்போது அவள் பின்னாடியே அந்த பூதம் போகிற மாதிரி அந்த வீட்டில் இருக்கிற அந்த பேத்தி பிருந்தா பார்க்கும், அந்த உருவம் கூடவே போகிற மாதிரி மணிமேகலை கூட. இந்த ரெண்டு விஷயங்களையும் இணைச்சு பார்க்கும்போது இந்த நகை எப்படி யார் எடுத்துட்டா அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியும். ஒரு அருமையான ஒரு சிறுகதை. அந்த சிறுகதைக்குள்ளே ஒரு சினிமா தரமான சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிறதுக்காகவோ இல்லை பெரியவர்களை வியக்க வைக்கிறதுக்காகவோ எல்லா அம்சங்களும் கூடிய மாயாஜாலம் நிறைந்த ஒரு கதை மாதிரி எடுக்கிறதுக்கு எல்லா விஷயங்களையும் இந்த எழுத்தாளர் இந்த அணங்கில் வச்சுருக்கிறாங்க. இன்று உங்களோடு எழுத்தாளர் சித்ரா சிவன் எழுதிய அணங்கு என்ற சிறுகதை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.